وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 ரபியுல் அவ்வல் மாதம் 25ஆம் தேதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் அஸ்ஸலாம் இது அல்லாஹுடைய திருநாமம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், இதுதான் உங்களுடைய ஈருலக வெற்றிக்கும் ஒரு அடிப்படையாக இருக்கும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு உரிய அழகிய பல திருநாமங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் அஸ்ஸலாம். அஸ்ஸலாம் என்றால் சாந்தி, சமாதானம், சாந்தி அளிப்பவன், நிம்மதி அளிப்பவன் போன்ற பல சிறந்த பொருள்களை கொண்ட ஒரு பொருளாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அழகிய திருநாமங்கள், அவனுடைய பண்புகள், இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய பல அத்தாட்சிகள், மார்க்கத்திலே உள்ள சில விழுமியங்கள், இவைகளையெல்லாம் நாம் பார்ப்போம் என்றால் அல்லாஹ் அஸ்ஸலாம் என்பதற்கு சொந்தக்காரன் என்பதை அது வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அழகிய திருநாமங்கள் அனைத்தும் ஒவ்வொரு அடியானும் அந்த அழகிய திருநாமத்துக்கு சொந்தக்காரனான அல்லாஹுக்கு அடிமையாக வாழ வேண்டும், அடிமைத்துவத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு பெயர்களும் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றன. எவ்வாறு மனிதன் படைக்கப்பட்டான், உலக உருவாக்கம் எவ்வாறு ஏற்பட்டது என்பதையெல்லாம் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கூறுகின்ற போது நாம் புரிந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இவ்வாறாக அல்லாஹ்வுடைய திருநாமங்களை பார்ப்போமானால் ஒவ்வொரு பெயருக்கும் அதற்கே உரிய தனித்துவமான பொருள்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பெயருக்கும் தனித்துவமான விளக்கங்களும் தனித்துவமான பொருள்களும் இருக்கின்றன. இவைகளை அறிந்து விசுவாசம் கொள்வது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது. ஃபதுஊஹு பிஹா, அந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே அவனை அழையுங்கள், பிரார்த்தியுங்கள். வதருல்லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇஹி, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை திருவுபடுத்தி கூறக்கூடியவர்களுடைய கதைகளை விட்டு விடுங்கள். சயுஜுஸௌன மா கானூ யஅமலூன், அவர்களுடைய செயலுக்குரிய கூலி நிச்சயமாக வழங்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றார். எனவே நாம் பிரார்த்தனை புரிகின்ற போது, நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து கேட்கின்ற போது அவனுடைய திருநாமங்களை முன்வைத்து பிரார்த்தியுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அந்த வகையிலே அல்லாஹ் இருக்கக்கூடிய ஒரு பெயர் தான் அஸ்ஸலாம். இந்த அஸ்ஸலாம் என்ற இந்த பெயர் அவனுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பெயர்களுடைய விளக்கங்களையும் பொதிந்திருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பரிசுத்தமான தன்மைகள், அவனுடைய தூய்மையான நிலைகள், குறைகள் அனைத்தை விட்டும் பரிசுத்தமானவன். அவனுக்கு பொருத்தம் இல்லாத எந்த செயல்களையும் அவனிடத்தில் இணைக்க முடியாது என்பதிலே அவன் உயர்ந்தவன். அவனுக்கு எந்த ஆபத்துக்களோ அல்லது விபரீதங்களோ ஏற்பட மாட்டாது. அவன் குறைகளை விட்டும் முழுமையானவன் என்ற எல்லா விதமான விடயங்களையும் இந்த அஸ்ஸலாம் நிம்மதி அளிக்கக்கூடியவன், சாந்தி அளிக்கக்கூடியவன் என்ற இந்த பொருள் அனைத்தையும் பொதிந்து கொண்டதாக அமைந்திருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஸ்ஸலாம் என்றால் அனைத்து குறைகளை விட்டும் தன்னிலும் தனது பெயர்களிலும் தனது பண்புகளிலும் தனது செயல்களிலும் முழுமையானவன் என்பதை இந்த பெயர் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது ஹுவ அல்லாஹ், அவன்தான் அல்லாஹ். எப்பேற்பட்டவன்? லா இலாஹ இல்லாஹு, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் கிடையாது. அல் மலிக், அவன் பேரரசன். அல் குத்தூஸ், அவன் பரிசுத்தமானவன். அஸ்ஸலாம், சாந்தி அளிக்கக்கூடியவன். அல் முஃமின், அபயம் அளிக்கக்கூடியவன். அல் முஹைமின், அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவன். அல் அசீஸ், அனைத்திலும் மிகைத்தவன். அல் ஜப்பார், அடக்கி ஆளக்கூடியவன். அல் முத்தகப்பிர், பெருமைக்கு சொந்தக்காரன். சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன், அல்லாஹ்வுடைய பரிசுத்தத்தை மறந்து இணை வைக்கக்கூடியவர்களுடைய விடயங்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானவனாக இருக்கின்றான் என்று இந்த குர்ஆன் வசனம் கூறிக்கொண்டே இருக்கின்றது. இவ்வாறாக ஏராளமான பெயர்கள், அனைத்து பெயர்களையும் இந்த அஸ்ஸலாம் பொதிந்திருக்கின்றது. உண்மையிலே இந்த அஸ்ஸலாம் என்பதற்கு அல்லாஹ் தான் மிக பொருத்தமானவன், அல்லாஹ் தான் தகுதியுடையவன் என்பதை நடைமுறையிலே பல சம்பவங்களை நாம் கூறிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த பரிசுத்தத்தை அல் குர்ஆனிலே தான் பரிசுத்தமானவன் என்று பல இடங்களிலே கூறியிருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வுடைய பரிசுத்தத்தை பற்றி ஏராளமான ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள். எனவே அவன் பரிசுத்தமானவன், அவன் தூய்மையானவன், அவன் முழுமையானவன். குறைகள் என்பது, தவறுகள் என்பது, ஆபத்துக்கள் என்பது அவனுக்கு வரமாட்டாது என்பதை இந்த அஸ்ஸலாம் என்ற பெயர் கூறிக்கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் அஸ்ஸலாம், அவனுக்கு மனைவி கிடையாது, குழந்தைகள் கிடையாது, அவனுக்கென்று ஒரு நிகரான வேறொன்று கிடையாது. உதாரணம் கூறுவதற்கு அல்லாஹ்வுடன் எதனையும் ஒப்பிட முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தோழமை தேவையை விட்டும் தூரமானவன். அவனுக்கென்று இணையாக துணையாக யாரும் தேவையில்லை. அவன் தன்னிலே முழுமையானவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மரணம், சிறிய தூக்கம், பெரும் தூக்கத்தை விட்டும் அவன் தேவையற்றவன். அவன் படைப்புகளை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான். அவனுக்கு களைப்பு என்பது கிடையாது, இயலாமை என்பது கிடையாது, பலவீனம் என்பது கிடையாது. அவன் முழுமையானவன். இவைகளெல்லாம் குறைகளை அறிவிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. அவனுடைய அறிவாற்றல், மடமை என்பது, அறியாமை என்பது அவனுக்கு கிடையாது, மறதி என்பது அவனுக்கு கிடையாது. அவனது வார்த்தைகள் நீதமானதாக இருக்கும், உண்மையானதாக இருக்கும். பொய் என்பது, அநீதி என்பது ஒரு போதும் அவனுடைய வார்த்தையிலோ செயலிலோ அமையப்பெற மாட்டாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு பெயர்களும் ஒவ்வொரு பண்புகளும் இந்த அஸ்ஸலாம் என்ற பெயருக்கு முரணாக வரக்கூடிய, குறையாக வரக்கூடிய அனைத்தும் அல்லாஹுக்கு பொருத்தமற்ற சொல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய இந்த அஸ்ஸலாம் என்பதன் மூலமாக சாந்தியையும் பாதுகாப்பையும் அல்லாஹ் வழங்குகிறான். எனவே பாதுகாப்பு வேண்டுமா, அமைதி வேண்டுமா, அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யார் இந்த சாந்தியையும் சமாதானத்தையும் அமைதியையும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு யாரிடத்திலும் வேண்டுகிறார்களோ உண்மையான சாந்தி, உண்மையான அமைதி அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அஸ்ஸலாம் என்ற இந்த திருப்பேருடைய செயல்பாட்டை, உண்மையான நிலையை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே நமக்கு படித்து தந்திருக்கின்றார்கள். தொழுகை முடித்ததற்கு பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மூன்று முறை கூறியதற்கு பின்னால் அல்லாஹும்ம அன்த ஸலாம், யா அல்லாஹ் நீதான் சலாம், வ மின்க ஸலாம், இந்த சாந்தி உன்னிடத்திலிருந்து தான் இருக்கின்றது, தபாரக்க யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கூற வேண்டும் என்பதை நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தனது நேசர்களை அல்லாஹ் இந்த சலாம் என்ற திருநாமத்தின் மூலமாக அவர்களை தண்டனை விட்டு அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றான். அனைத்து படைப்பினங்களுக்கும் எந்தவித அநியாயங்களும் தீங்குகளும் வரக்கூடாது என்பதை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கின்றார்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, இன்னல்லாஹ லா யஸ்லிமு மிஸ்கால தர்ரா, ஒரு வித்துடைய அந்த கனதி அளவுக்கு கூட யாருக்கும் அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். அவ்வளவு நீதமானவன், பரிசுத்தமானவன், நேர்மையானவன் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே அஸ்ஸலாம், சாந்தி என்பது அவன்தான். அவனிடத்தில் தான் அந்த சமாதானத்தையும் சாந்தியையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு இருக்கின்ற போது அஸ்ஸலாமு அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று கூறுவது தவறான விடயம். சாந்தி அவனிடத்தில் தான் சாந்தியை எதிர்பார்க்க வேண்டும். அதற்கு மாற்றமாக அஸ்ஸலாமு அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று கூறுவது ஒரு தவறான, தவிர்க்கப்பட வேண்டிய, வெறுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபஇன்னல்லாஹ ஹுவஸ்ஸலாம், அவன்தான் சலாமாக இருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை பாதுகாத்திருக்கின்றான், மேன்மைப்படுத்திருக்கின்றான், ரசூல்மார்களை மேன்மைப்படுத்திருக்கின்றான். நபிமார்கள் ரசூல்மார்கள் ஏராளமான குறைகள், குற்றப்பெயர்களை அந்த காலத்து சமுதாயத்தவர்கள் கூறி வந்தார்கள், கேவலப்படுத்தினார்கள், இழிவுபடுத்தினார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். அவர்கள் வர்ணிக்கக்கூடிய அந்த வர்ணனை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக பரிசுத்தமானவன். வஸலாமுன் அலல் முர்சலீன், அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ் எழுதிவிட்டான். நபியே சொல்லுங்கள், குல் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அவன் தெரிவு செய்த அடியார்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கிறார். இவ்வாறாக சிலர்களை அல்லாஹ் குறிப்பாக அவர்களுக்கு சாந்தி சமாதானம் உண்டாக வேண்டும் என்று அல் குர்ஆனிலே கூறியிருப்பதை நாம் காணலாம். உதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், இல்யாசின் அலைஹிஸ்ஸலாம், இவர்களை குறிப்பாக அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அதே போன்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்று இடத்திலே அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது கூறுகின்றான், வஸலாமுன் அலைஹி யௌம உலித யௌம யமூது வ யௌம யுப்அது ஹய்யா. அவர்கள் பிறந்த நேரத்திலும் மரணிக்கின்ற போதும் திரும்ப எழுப்பப்படுகின்ற போதும் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று மூன்று இடத்திலே சாந்தியை கூறுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முஃமின்களுக்கு கட்டளையிடுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுமாறு அல் குர்ஆனிலே ஏவி இருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, அந்த நபியின் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று இந்த சாந்தியை கூற வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சலாம் கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் நபி அவர்களுக்கு செய்த ஒத்துழைப்பு, அவர்களுடைய அளப்பரிய உதவிகளின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சலாம் கூறியிருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய கஷ்டம், அவர்களுடைய துன்பம், இதன் காரணமாக அல்லாஹ் அவர்களை மகிமைப்படுத்தியிருப்பதை காணலாம். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சலாம் கூறியிருக்கிறார்கள். அவர்களுடைய நுட்பம், அவர்களுடைய ஞானம், அறிவின் பெருமதி காரணமாக அல்லாஹ் சலாம் கூறியிருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவிடத்திலே கூறுவார்கள், யா ஆயிஷ், இரக்கமாக அழைத்து கூறுவார்கள், ஹாதா ஜிப்ரீலு யுக்ரிஉகி ஸலாம், இவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு சலாம் கூறுகின்றார் என்று கூறுவார்கள். அதே போன்று ஒவ்வொரு மனிதரும் தொழுகையிலே இருக்கின்ற போது தஷஹுத் அத்தஹியாத்திலே நபியின் மீது ஸலவாத்து கூறுவதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, சாலிஹான மக்கள் மீதும் சலாம் கூற வேண்டும், சலவாத்து கூற வேண்டும் என்பதை அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தது அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், நபியின் மீதும் சாலிஹானவர்கள் மீதும் இந்த சலாம் உண்டாக வேண்டும் என்பதை அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத் சொல்லும் போது இதை கூற வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றது. அதே போன்று யாரெல்லாம் தனது வீடுகளிலே நுழைகின்ற போது சலாம் கூறிய வண்ணம் நுழைகின்றார்களோ அந்த வீட்டிலே அபிவிருத்தியும் அமைதியும் ஏற்படுகின்றது. வீட்டிலே நுழைகின்ற போது சலாம் கூற வேண்டும் என்பதை நமக்கு இஸ்லாம் கடமையாக்கி இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வீட்டிலே நுழைகின்ற போது தஹிய்யத்தம் மின் இன்தில்லாஹி முபாரகத்தன் தய்யிபா, அதாவது அல்லாஹ்வுடைய அந்த காணிக்கையை வீடுகளிலே நுழையும் போது நாம் சலாம் கூறியவர்களாக நுழைய வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இவ்வாறாக சலாம் கூறி வீட்டிலே நுழைவோம் என்றால் அது அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் நமக்கு ஈட்டித் தருவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். அதே போன்று நாம் பின்பற்றக்கூடிய மார்க்கம் இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம், இந்த இஸ்லாம் என்பதும் சாந்தி, சமாதானம், அமைதி போன்ற பொருள்களை கொண்டதாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த சாந்தி மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று இதனுடைய சட்டங்கள், இஸ்லாமிய கோட்பாடுகள், அதே போன்று இஸ்லாத்திலே குறைவுகள், அதிகப்படுத்தல்கள் என்பது ஒருபோதும் நிகழ்ந்து விடக்கூடாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய தினம் அல்யௌம அக்மல்து லக்கும், இன்றைய தினத்திலே தீனக்கும் உங்களது மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருள்களை உங்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாம் என்ற இந்த சாந்தி மார்க்கத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் புரிந்து கொண்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த சாந்தி மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி நடப்போம் என்றால் உலகிலும் மறுமையிலும் நமக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஸ்ஸலாமு அலா மன் இத்தபஅல் ஹுதா, நேர்வழியை பின்பற்றியவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய இறுதி இலக்கு, கடைசி ஆசை சுவர்க்கம். அந்த சுவர்க்கம் தாருஸ்ஸலாம், சாந்தி இல்லம், அமைதி இல்லம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம், தாருஸ் ஸலாமின் பக்கம் உங்களை அல்லாஹ் அழைக்கின்றான். எனவே அது அமைதி இல்லம். எனவே யார் தன்னிலும் தனது குடும்பத்திலும் சமூகத்திலும் அமைதி, நிம்மதி, சமாதானம் வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் இந்த சத்திய மார்க்கத்தை, சாந்தி மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றினால் உண்மையான விமோசனமும் அமைதியும் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த மார்க்கத்துடைய கோட்பாடுகள், இஸ்லாத்துடைய அந்த அடிப்படை விழுமியங்கள் இவ்வாறு பின்பற்றி நடக்கின்ற போது பாதுகாப்பும் சந்தோஷமும் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். எப்போது நாம் இஸ்லாத்தை முறையாக முழுமையாக பின்பற்றுவதற்கு நாம் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த சமுதாயத்திலே அமைதியும் பாதுகாப்பும் சந்தோஷமும் கிடைப்பதே உறுதியாகிவிடும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, அல்லதீன ஆமனு, இறை விசுவாசம் கொண்டு, வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்ம், அவர்களுடைய இறை விசுவாசத்திலே இணை வைத்தல் என்ற அந்த அநியாயம் கலந்து விடாமல் இருக்கும் என்றால், உலாஇக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன், அவர்களுக்கு தான் பாதுகாப்பும் அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த சாந்தி மார்க்கம் என்பது எல்லா விதமான மக்களுக்கும் எல்லா விதமான பலதரப்பட்ட நிலையில் உள்ளவர்களுக்கும் அந்தஸ்தையும் கௌரவத்தை மீட்டித் தரக்கூடியது இந்த மார்க்கமாகத்தான் இருக்கின்றது. இந்த மார்க்கம் அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய மானம், அவனுடைய உயிர் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கு உத்தரவாதம் அளிக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஏற்று நபியை விசுவாசம் கொண்டு தொழுகையை நிலைநாட்டி ஜகாத் கொடுத்து வரும் வரை நான் அவருடைய யுத்தம் செய்யுமாறு நான் பணிக்கப்பட்டுள்ளேன் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அவ்வாறு விசுவாசம் கொண்டு தொழுகையை நடாத்தி அவர்கள் ஜகாத்தையும் கொடுத்து வருவார்கள் என்றால் அந்த மனிதனுடைய பொருளாதாரம், அந்த மனிதனுடைய உயிர், அந்த மனிதனுடைய மானம் பாதுகாக்கப்படுவதற்கு இஸ்லாம் உத்தரவாதம் வழங்குகின்றது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் என்பது ஒரு பாதுகாப்பான மார்க்கம். உலகத்திலே முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட இஸ்லாமிய சமுதாயத்தில் அவர்கள் உடன்படிக்கையுடன் வாழ்வார்கள் என்றால் அவர்களுக்கு அநியாயம் செய்வது தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. நாம் ஒரு சமூகத்திலே வாழ்கின்ற போது முஸ்லீம் அல்லாதவர்கள், வேறு மதத்தை சார்ந்தவர்கள் உடன்படிக்கையுடன் நம்முடன் வாழ்வார்கள் என்றால் அவர்களுக்கு துரோகம் செய்வது, உடன்படிக்கையை முறிப்பது, இவைகள் எல்லாம் பாரதூரமான ஒரு விடயம் என்பதை நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு முஃமினை பார்த்து, ஒரு முஸ்லிமை பார்த்து ஒரு கூரான ஆயுதத்தை காட்டி எச்சரிக்கை செய்வது, இரும்பு போன்ற ஆயுதங்கள் அல்லது வேறு பல ஆயுதங்கள் மூலமாக ஒரு முஃமினை எச்சரிக்கை செய்வதை இஸ்லாம் தடுத்திருக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அவன் கை சைக்கினை செய்வான் என்றால் அந்த சைக்கினை விடும் வரம் வரை வானவர்கள் அவனுக்கு எதிராக சாபமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே கால்நடைகள் கூட பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், ஒரு பூனையை கட்டி போட்டதினூடாக ஒரு பெண் நரகத்தில் நுழைந்தார். ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததன் மூலமாக சுவர்க்கத்தில் நுழைந்த வரலாறை பார்க்கின்றோம். கால்நடைகளுக்கு கூட இஸ்லாம் பாதுகாப்பை வழங்குகிறது. அதே போன்று இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் உலகத்திலே பரப்ப வேண்டும் என்பது முஸ்லிம்களுடைய கடமையாக இருக்கின்றது. இதற்கு முக்கியமான ஒரு காரணியாக இருப்பதுதான் அழைப்பு பணியிலே ஈடுபடுவது, தஅவாவிலே ஈடுபடுவது என்பது, மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் அறிமுகம் செய்வது என்பது இந்த சலாத்தை, சாந்தியை, சமாதானத்தை பரப்புவதற்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறியாதவர்களை சாந்தப்படுத்தியவர்களுக்கு அவர்களை அல்லாஹ் புகழ்ந்து கூறுகின்றான். கெட்டவர்களுக்கு கெட்டதை கொண்டு பிரதிபகாரம் செய்யாமல் நன்மைகள் செய்து அவனை உபகாரம் செய்யும் போது அந்த மனிதனை அல்லாஹ் புகழ்வதை குர்ஆனிலே பார்க்கலாம். அதே போன்று இஸ்லாத்துடைய அடையாள சின்னங்களாக இருக்கக்கூடியதுதான் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சலாம் கூறுவது என்பது இஸ்லாத்துடைய அடிப்படை ஒரு சின்னமாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டும் நாம் சலாம் கூறுவது என்பது இஸ்லாமிய விழுமியங்களில் முக்கியமான ஒரு காணிக்கையாக இருக்கின்றது. நம் சமூகத்துக்கு மத்தியிலே, மக்களுக்கு மத்தியிலே அன்பு, கனிவு, இரக்கம் ஏற்பட வேண்டும் என்றால் முதல் பண்பு இதுவாகத்தான் இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதுதான் ஒரு அடிப்படையான விடயமாக இருக்கின்றது. சலாம் கூறுகின்ற போது அவர்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் ஏற்படும், அவர்களுக்கு மத்தியிலே சச்சரவுகள் நீங்கும், அவர்களுக்கு மத்தியிலே அன்பு உறுதி பெறும். அதே போன்று சலாம் கூறுவதன் ஊடாக சலாம் சொல்லக்கூடிய மனிதனிடத்திலே பணிவு இருக்கின்றது என்பதற்கும் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் சலாம் கூறுவது அதே போன்று ஆமீன் கூறுவது, இந்த இரண்டையும் பார்த்து யகூதிகள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு வேறு ஒன்றை பார்த்தும் அவர்கள் பொறாமைப்படவில்லை என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த சலாம் என்பது வலிமை பெற்றதாக, மக்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சந்ததியினர்களுக்கு ஆரம்பத்திலே அவர்களை படைத்து வானவர்களிடத்தில் அவர்களை அனுப்பி அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களுக்கு நீங்கள் சலாம் கூறுங்கள் என்று கூறிய போது வானவர்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறுகின்றார்கள். அப்போது அந்த வானவர்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி என்று வபரகாத்து என்று அதிகமாக கூறியதை நாம் ஹதீஸிலே காணலாம். இதுதான் சாந்தி சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடிய காணிக்கை என்பதை ஆரம்ப மனிதன் முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வானவர்கள் மூலமாக அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அதே போன்று சலாம் கூறும் போது நாம் தான் சலாம் கூறுவதற்கு நாம் ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும். சலாம் கூறுவதற்கு நாம் முன்னெடுத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சலாத்தை மக்களுக்கு மத்தியிலே பரப்ப வேண்டும். இந்த சலாம் சொல்லக்கூடிய விடயத்திலே நாம் யாரை கண்டாலும் எல்லா நிலைகளிலும் அவர்களுக்கு சலாம் கூற வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களிலே நமக்கு கூறியிருக்கின்றார்கள். மனிதர்களே, சலாத்தை பரப்புங்கள், அன்னதானம் வழங்குங்கள், இரவிலே நின்று வழங்குங்கள். இவ்வாறு செய்வீர்கள் என்றால் நீங்கள் ததுகுலுல் ஜன்னத பிசலாம், ஈடேற்றமாக சாந்தியாக சுவர்க்கத்திலே நுழையலாம் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, சலாத்தை பரப்புகின்ற போது அல்லாஹ்வுடைய அபிவிருத்திகளை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்று யாராவது சலாம் கூறினால் அவர்களுக்கு அதே போன்று அல்லது அதனை விட அதிகமாக நாம் அழகிய முறையிலே சலாம் கூற வேண்டும். இமாம் இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அவர் கூறுகின்றார்கள், சலாம் கூறினால் வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று கூறுவது கட்டாயம். அதனை அதிகப்படுத்திக் கொள்வது ஒரு வரவேற்புக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலாம் கூறுவதை பற்றி கூறுகின்ற போது, நீங்கள் சலாம் கூறும் போது தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அனைவருக்குமாக சலாம் கூறுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று நாம் சலாம் கூறும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் 10 நன்மைகளும், வரஹ்மத்துல்லாஹி என்றால் இன்னும் 10 நன்மைகளும், வபரகாத்துஹு என்று சேர்த்துக் கொண்டால் இன்னும் 10 நன்மைகளும், மொத்தமாக 30 நன்மைகள் கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று சலாம் கூறினால் பதில் சொல்வது என்பது கடமையாக இருக்கின்றது. இந்த சலாம் கூறுவது என்பது இருவர்களுக்கு மத்தியிலே குரோதம் இருக்கின்ற போது, கோபம் இருக்கின்ற போது சலாத்தின் மூலமாக அந்த கோபத்தை தீர்த்துக் கொள்வதற்கு ஒரு சிகிச்சையாகவும் ஒரு முறையாகவும் இந்த சலாம் இருக்கின்றது. அதே போன்று முழுமையாக இறை விசுவாசம் ஒருபோதும் முழுமை பெற மாட்டாது. அதே போன்று இந்த முஸ்லிம்களுடைய நிலைகளும் சீராக மாட்டாது. எப்போதென்றால் அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை, சகோதரத்துவம் நிலவுகின்ற போதுதான் அவர்களுடைய ஈமான் முழுமை பெறும். எனவே அந்த சகோதரத்துவத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு வழியாக இந்த சலாம் அமைந்திருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக சலாம் கூறக்கூடிய ஒழுங்குமுறைகள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றன. இந்த சலாத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். பாதையிலே நாம் இருக்கின்ற போது யாராவது சலாம் கூறினால் பாதை ஓரமாக இருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக பதில் சொல்ல வேண்டிய கடமையுடன் இருக்கின்றார்கள். அதே போன்று சலாம் சொல்லக்கூடிய ஒழுங்குகளை நாம் பார்க்கின்ற போது சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் கூற வேண்டும். வாகனத்திலே செல்லக்கூடியவர்கள் நடந்து செல்லக்கூடியவர்களுக்கு சலாம் கூற வேண்டும். நடந்து செல்லக்கூடியவர்கள் அமர்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். சிறியதோர் குழு பெரிய குழுவுக்கு சலாம் சொல்ல வேண்டும். அதே போன்று சலாத்தை அதிகப்படுத்திக் கொள்வது, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று தேவை நிமித்தம் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறைக்கு மேல் சலாம் கூறலாம். நபி அவர்கள் வீடுகளுக்கு வந்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அனுமதி கேட்பார்கள். பதில் கிடைக்காவிட்டால் மீண்டும் கூறுவார்கள், மூன்றாவது முறையும் கூறுவார்கள். இவ்வாறு சலாத்தை அதிகப்படுத்திக் கொள்வது ஒரு மார்க்கமாக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அதே போன்று சிறுவர்களுக்கு சலாம் சொல்வது நமது பணிவு தன்மையை காட்டுகின்றது. ஒரு பெரிய மனிதர், அந்தஸ்துள்ள மனிதர் சின்னம் சிறார்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் அவர் பெருமத்தனத்தை விட்டு நீங்கி ஒரு பணிவுள்ள மனிதன் என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதே போன்று பாதையிலே இருக்கின்ற போது, ஒரு மஜ்லிஸிலே இருக்கின்ற போது, உள்ளே வருகின்ற போது சலாம் கூற வேண்டும், அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த மஜ்லிஸை விட்டு இடையிலே எழுந்து சென்றாலும் அவர் சலாம் கூறியவராகத்தான் வெளியே போக வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. அதே போன்று முஸ்லிம்களுக்கு குறிப்பாக நாம் சலாம் சொல்ல வேண்டும். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நாம சலாம் கூறுவதற்கு முந்திவிடக் கூடாது. அவர்கள் சலாம் கூறினால் வஅலைக்கும், உங்களுக்கும் அதே போன்று உண்டாகட்டும் என்று கூற வேண்டும். சலாம் கூறுகின்ற போது சத்தத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதாவது காதுக்கு கேட்காத அளவுக்கு அமைதியாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லாமல் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அவர்களுடைய காதுக்கு எட்டக்கூடிய முறையிலே சத்தத்தை உயர்த்தி கூற வேண்டும். அதே போன்று குத்துபா நடக்கின்ற போது நமது வெளிவாசல், அதாவது டொய்லெட்டில் இருக்கின்ற போது சலாம் கூறுவது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த சலாத்தை நாம் உயிருடன் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூறுவோம், மரணித்தவர்களுக்கும் கூறுவோம். மண்ணறைக்கு சென்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன், உயிருடன் இருப்பவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. அதே போன்றுதான் முஃமின்கள் மறுமையிலே அவர்கள் சலாம் சலாம் என்ற வார்த்தையை தான் அதிகமாக கூறுவார்கள். அந்த தாரு சலாம் என்ற அந்த அமைதி இல்லத்திலே, சாந்தி இல்லத்திலே இவர்களுடைய அந்தஸ்து சாந்தி, சலாம் சலாம் என்ற வார்த்தையின் மூலமாகத்தான் அவருடைய கவலைகள் எல்லாம் அற்றுப்போகும், துன்பங்கள் எல்லாம் நீங்கும், அவர்கள் நிரந்தரமாக சுவர்க்கத்திலே சந்தோஷமாக சாந்தியாக இருப்பார்கள். அதே போன்று சுவர்க்கத்திலே அவர்கள் அழைக்கப்படுகின்ற போது சலாம் என்று கூறித்தான் அவர்களை அழைக்கப்படும். அங்கே இருக்கக்கூடிய வானவர்கள் கூறுவார்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். ஃபதுகுலூஹா ஹாலிதீன், நீங்கள் நிரந்தரமாக அங்கே நுழையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உத்தரவுப்படி வானவர்கள் அவர்களுக்கு கூறிக்கொண்டே இருப்பார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக இந்த சலாம் என்பது சுவர்க்கவாசிகளுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் இந்த சலாம் கூறுவதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. யார் இந்த சலாத்தை வாழ்க்கையிலே பழக்கப்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவார்கள். அதே போன்று இந்த அல்லாஹ்வுடைய திருநாமமான அஸ்ஸலாம் என்ற இந்த சாந்தி சமாதானம் என்ற இந்த பெயர், அதே போன்றுள்ள ஏனைய பெயர்களை நாம் அறிந்து கொள்வது, அல்லாஹ்வுடைய பெயர்களை தெரிந்து விசுவாசம் கொள்வது என்று அல்லாஹ்வுடைய அன்பையும் அவனுடைய அரவணைப்பையும் அதனோட அல்லாஹ்வுக்கு அஞ்சி பயந்து நடப்பதற்கும் அல்லாஹ்வுடைய திருநாமம் பற்றிய அறிவு ஒரு காரணியாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கூறி சஹாபாக்களுக்கு நடைமுறையிலே பயிற்சி அளித்திருக்கின்றார்கள். எனவே அஸ்ஸலாம் என்ற இந்த அல்லாஹ்வுடைய பெயரை நாம் அறிந்து அதனை விசுவாசம் கொண்டு அந்த பெயர்களை நாமும் நடைமுறைப்படுத்தி பிறருக்கும் அதனை கற்றுக் கொடுத்து நாளை மறுமையிலே அந்த தாருஸ்ஸலாம், அந்த சாந்தி இல்லம் என்ற அந்த சுவர்க்கத்திலே நுழைய வைப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.